தலைப்பு என்னன்னு பார்ப்போம். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு ஏற்ற இடம். அழகான கிராமமே, அருமையான நகரமே, ஆடம்பரமான அந்நிய தேசமே, வாழ்க்கை எங்கு சென்றாலும் போராட்டமே. இதுதாங்க தலைப்பு. இதை பத்தி தான் பேச போறாங்க, பார்ப்போம்.
நாங்கெல்லாம் அமெரிக்காவில் போய் உக்காந்துக்கிட்டு இந்த செவ்வாய் கிரகத்துக்கு விண்வெளி அனுப்பலாமா, இங்க ராக்கெட் விடலாமான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். எங்க கூட வாங்க, முன்னேற்றத்துக்கு வழி என்னன்னு நாங்க சொல்றோம். இந்த கிராமத்து வாழ்க்கைன்றது எப்படி தெரியுங்களா? மொக்க டீ கடையில உட்காந்துக்கிட்டு போன வருஷத்து பேப்பரை படிச்சுக்கிட்டு வெட்டி கதை பேசுற மாதிரிங்க. இந்த நகரத்து வாழ்க்கைங்கிறது எப்படி தெரியுமா இருக்கு? முந்தா நாள் ஆக்கின சாப்பாட்டை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அன்னைக்கு எடுத்து சாப்பிடுற மாதிரி இருக்கு. அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இந்த போராட்டம் போராட்டம் சொல்லிட்டு இருக்கிறாங்க பாருங்க. யமனுக்கு வாக்கப்பட்டா எரும மாடை குளிப்பாட்டி தான் ஆகணும், கழுதைக்கு வாக்கப்பட்டா உத வாங்கி தான் ஆகணும். அர்ச்சனை இல்லாத கோயிலும் இல்ல, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையும் இல்லைங்க. வாழ்ந்து தான் ஜெயிக்கணும். இந்த மீன் குஞ்சியை பார்த்துருப்பீங்க, தும்முனோடு இருக்கும். அது நீரை எதிர்த்து எதிர்நீச்சல் போட்டு வாழ்ந்துட்டு இருக்கு மேடம். ஆறு அறிவுல உங்களால முடியல, சும்மா எப்ப பார்த்தாலும் போராட்டம் போராட்டம் போராட்டம். உங்களோட வாழ்க்கையில எப்பயும் போராட்டமா தான் இருக்கும். இந்த கிராமத்துல வாழ்றவங்களும் நகரத்துல வாழ்றவங்களும் தாயினோட கருவறையில இருக்கிற குழந்தை மாதிரிங்க. அந்நிய தேசத்துல வாழ்றதுங்கிறது தாயினோட அரவணைப்புல இருக்கிற குழந்தை மாதிரிங்க. தாயின் கருவறையில இருக்க குழந்தைக்கு கூட தாய்க்கு ஆபத்து வரலாம். ஆனால் தாயின் அரவணைப்பில் இருக்கும் குழந்தைக்கு என்னைக்குமே தாய்க்கு ஆபத்து வராதுங்க. இங்கேயே படிச்சு போட்டு, இங்கேயே வேலை பார்த்து, இங்கேயே சம்பாதிச்சுட்டு உங்களோட பணத்தை எல்லாம் வெளிநாட்டு வங்கியில பதுக்குற உங்களை காட்டிலும் குடும்பத்தை விட்டு போட்டு வெளியூர்ல போய் வேலை செஞ்சாலும் அந்நிய செலாவணியை இந்த நாட்டுக்கு பெருக்கி தர நாங்க தாங்க உன்னதமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களோட வாழ்க்கை தாங்க இன்னைக்கு சிறந்த வாழ்க்கை.
திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு ஔவையார் சொன்னாராம். ஔவையார் என்ன தெரியுமா இன்னொன்னு சொல்லிருக்காரு? மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லிருக்காங்க. ஒரு காலத்துல வியாபாரம் செய்ய வந்த வெள்ளையர்கள் வந்து நம்மளை வந்து நாட்டை அடிமைப்படுத்தி நம்மள அடிமையாக்கி வச்சிருந்தாங்க.
ஐயா,
இப்ப இருக்கிற 1 ஏக்கர் 2 ஏக்கர் காட்டையும் வித்துப்புட்டு இவன் அங்க போய் அடிமையா இருக்கிறான். இது என்ன நியாயங்கிறேன்.
ஏன் நீ அங்க இன்னைக்கு வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு குறைவான நேரம் தாங்க வேலை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்தியாவுல இருக்கீங்க, கொத்தடிமை மாதிரி நடத்துற எத்தனையோ கம்பெனிகள் இன்னைக்கு இருக்குதான் தெரியுது. சென்னையில தெரியுங்களா உங்களுக்கு?
இங்க பாருங்க, தான் தாய்க்கு தான் புள்ள வந்து அடிமை கிடையாது.
இருக்காங்க.
நம்ம இந்திய தாய் நாடுங்கிறது நம்ம தாய் நாடுங்க. நம்ம தாய் நாட்டுக்கு நாம வந்து அடிமை கிடையாதுங்க. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில்.
என்னமோ ஒழுங்கா பாடுபட வயக்காட்டுலையாம். அதாவது நான் எல்லாரையும் சொல்லலைங்க, இன்னைக்கு நிறைய கிராமத்துல விவசாயம் பண்றது அந்த காலத்து பாட்டி மாதிரி களை எடுத்து நாத்த நட்டு நெல் அறுத்து இப்படியா செய்றீங்க? எல்லாத்துக்கும் மிஷின் லைஃப் வந்துருச்சுங்க. எல்லாமே ஃபாரின்காரன் கண்டுபிடிச்சது. இதை வச்சு நீ ஈஸியா வாழ்ந்துகிட்டு போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அதனால தாங்க சொல்றேன், சும்மா கிராமம் கிராமம் கிராமன்ட்டு நான் கிராமத்தெல்லாம் தப்பா பேசல. கிராமத்துல அருமையான வாழ்க்கை இருக்கு. ஆனா குண்டு சட்டியில குதிரை ஓட்டிட்டு இருக்கிறத விட, அரைகுறை வாழ்க்கை வாழறதை விட ஃபாரின்ல ஹை கிளாஸ் வாழ்க்கை, இந்த கரண்ட் கட்டு பிரச்சனை எதுவுமே கிடையாது. நல்ல வேலை, நல்ல சம்பளம், கை நிறைய சம்பளம், அத்தனை பேருக்கு உனக்கு மரியாதையான வாழ்க்கை, ஹை கிளாஸ் வாழ்க்கை, காரு பங்களான்னு இப்படி சந்தோஷமான வாழற வாழ்க்கை எங்க அந்நிய தேசத்து வாழ்க்கை தான் மேடம்.
நகரம் என்பதுதான் ஒரு உறவு பாலத்தை அமைக்கக்கூடிய அற்புதமான மருத்துவ வசதியால பகைமையை கூட மறக்க செஞ்சிருக்கு. நிதர்சனமான உண்மையை பேசணும். நமக்கும் பாகிஸ்தானுக்கும் கடுமையான பகைமை. ஆனா நகரத்துல வாழ்ந்த அந்த மருத்துவர்கள் அந்த மருத்துவ வசதியை கொண்டு பகைமையே மறந்திருக்காங்க. ஒரு அம்மா பாகிஸ்தான்லேருந்து தன் குழந்தையை தூக்கிட்டு வந்து கண் மாற்று சிகிச்சையும் இதய அறுவை சிகிச்சையும் செய்யறதுக்காக இங்க வந்தாங்க. வந்த அந்த குழந்தைக்கு மிக அழகாக கண்ணை பொருத்தி மருத்துவ வசதி பொருந்தி அந்த நகரத்துல அந்த குழந்தைக்கு இதயத்தையும் மாற்றி அந்த நோயுடன் வந்த அந்த குழந்தையை நோய் தீர்த்து அனுப்பியது அந்த நகரம். அந்த தாய் அந்த பிளைட்ல ஏறி போகும்போது சொன்ன வாக்குமூலம் என்ன தெரியுமா? இந்திய தாய் நாட்டை நான் என்றும் மறக்க மாட்டேன். ஒரு பாகிஸ்தானி பெண் பேசுதுங்க. ஏனென்று சொன்னால், கனத்த இதயத்தோடு என் குழந்தையையும் கருணையற்ற கண்ணுடைய என் குழந்தையையும் பாகிஸ்தானிலிருந்து இந்த இந்திய தேசமாகிய இந்த நகரத்திற்கு நான் கொண்டு வந்தேன். ஆனால் நான் திரும்பி போகும் பொழுது கருணையோடு கூடிய கண்ணையும் கருணையோடு கூடிய அன்பே உருவான இந்திய இதயத்தையும் சுமந்து செல்கிறேன் என்று சொன்னார். தாய் வாக்குமூலம் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை சாதித்தது அந்த கிராமமா, அல்லது போராட்டமிக்க வாழ்க்கையா, அல்லது நம்முடைய நகர வாழ்க்கையான்னு சிந்தித்து பார்க்கணும். டாக்டர்கள் போராடினார்கள். எங்கு போராடினார்கள்? நகரத்துல போராடினாங்க. கிடைத்த வெற்றி தேசத்திற்கே கிடைத்த ஒரு பெரிய விருதுமா. அதனாலதான் நாங்க சொல்றோம், நகர வாழ்க்கையில தான் மனிதன் எல்லாத்தையும் அனுபவிச்சு சந்தோஷமா 24 மணி நேரமும் ஒரு மனிதன் வாழணும்னு சொன்னா அவனுக்கு எல்லா சுகமும் கிடைக்கிறது எங்கன்னு விட கிராமங்களை விட இந்த நகரங்களில் தான் கிடைக்கிறது. நீங்க கிராமத்தையும் ஒதுக்கிட்டு இந்த கூட்டத்தையும் ஒதுக்கி தள்ளிடுங்க. ஏன்னா போராட்டம் போராட்டங்கிறது போராட்டிகிட்டே இருக்கட்டும். ஆனால் எங்க நகர வாழ்க்கை பூந்தோட்டமாக எல்லாருடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடியது.
யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்லி ஒரு கிராமவாசியை கூட நகரவாசியாக உயர்த்தி காட்டுகிறான் என்று சொன்னால், வீட்டை பூட்டிட்டு இன்னைக்கு நகரத்திற்கு நிறைய கிராமங்கள் வந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த கிராமத்தில் கிடைக்காத சந்தோஷமும் கிராமத்தில் கிடைக்காத வசதியும் நகரங்களில் தான் கிடைக்கிறது. ஆகவே இந்த நகர வாழ்க்கை தான் நல்ல நிலையை உயர்த்தும் கல்வியில், மருத்துவத்தில், பொருளாதார ரீதியில் என்று சொல்லி அற்புதமான அரிய வாய்ப்பினை நல்கிய இந்த மஞ்சக்குடி நகர மக்கள் வாழ் அத்துணை பேருக்கும் மீண்டும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, நல்வணக்கம்.